Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எபிரேயர் 4:14 வசனம் முதல் வாசிக்கிறேன். வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். சோதனையை பற்றி பேசணும். இப்போ இந்த சோதனையிலிருந்து how to keep from yielding சொன்னேன் இல்லையா? சோதிக்கப்படுறது பாவம் கிடையாது. அந்த சோதனைக்கு நம்மை இணங்க வைப்பது, நாம் இணங்குவது தான் பாவம். சோதிக்கப்பட்டதுனால நான் பாவியா இல்லை, அந்த சோதனைக்கு இணங்கி நான் அதை செய்ய ஆரம்பிச்சிடுறேன் பாருங்க, அதுதான் பாவம். செஞ்சுட்டேன்னா பாவம், ஆனால் சோதிக்கப்படுறதுனால பாவம் கிடையாது. அப்ப செய்யாம இருக்கிறது எப்படி? சோதிக்கப்பட்டும் அதுக்கு இணங்காம ஈல்டு பண்ணாமல் இருக்கிறது எப்படி? பாவத்துக்கு இடம் கொடாமல் பாவம் செய்யாமல் இருப்பது எப்படி? அதை பற்றி தான் பேசிட்டு வர்றோம். இதுக்கு நான் போன வாரத்தில் எங்கே ஆரம்பித்தேன்? நீதிமொழிகள்லாம் ஆரம்பித்தேன் இல்லையா? அங்கே எப்படி சொல்லப்பட்டிருக்கு நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரத்தில். அது இன்னும் கொஞ்சம் விளக்க போகிறேன். பட் இப்போ பின்னாடி கொஞ்சம் விளக்க போகிறேன். ஆனால் அது 8ஆம் வசனம் மட்டும் வாசிக்கிறேன். ஒரு பெண்ணினால் சோதிக்கப்படுகிற ஒருவனுக்கு புத்தி சொல்கிறார். இந்த மாதிரி சோதனை இது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய சோதனை, அதனால் இதை எடுத்துக்குவோம். வேறு ஏதாவது சோதனைன்னா நிறைய விளங்காது. இது எல்லாருக்கும் பிளெயினாக விளங்கும். அதனால் இது சிம்பிளாக இருக்கிறது எடுத்துக்குவோம். எப்பவுமே நான் சிம்பிளாக இருக்கிறதோட போயிடுறது. அப்போ உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அதாவது வார்ன் பண்ணுறாரு, இந்த மாதிரி பெண் பின்னால் போயிடாத, போனீன்னா கெட்டு போவையாக்கும், முதல்ல அது இனிக்கும் அப்புறம் கசக்கும் அப்படிலாம் சொல்கிறார். முதல்ல சில வசனங்கள் எல்லாம் முதல்ல முட்டாய் மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து வாழ்க்கையே பெரிய கசப்பா ஆயிடும் அப்படிலாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. கடைசியில் உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து. அவனுக்கு சொல்லித்தர்றாரு எப்படி தப்புறது இதுலேருந்து. இது ஒரு சோதனை, வாலிபர்களுக்கு சோதனை, வாலிபர்கள் அல்லாதவர்களுக்கும் சோதனை. சோதனை இல்லைன்னு சொல்கிறக்கூடிய ஆளுங்க இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அப்படி சொன்னாங்கன்னா நிச்சயமாக பொய் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. எல்லாருக்கும் இது ஒரு சோதனையாக இருக்குது. சொல்கிறாரு எப்படி அதில் தப்புறது, இந்த மாதிரி சோதனையிலேருந்து எப்படி தப்புறது? உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து, அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி அந்த வாசல் கிட்ட கூட போவாதன்றார். ஏன்னா வாசல் வரைக்கும் போச்சுன்னா அவ்வளோதான், கால் உள்ளே போயிடும் அப்புறம். அதனால தான் வாசல் கிட்டேயே போகாத, கிட்டேயே போகாத, வழியை தூரப்படுத்து. எல்லாம் சொல்லுங்க, தூரப்படுத்து அப்படின்னு தூரமாக இருந்துக்க. இதுதான் சோதனை, இதுதான் பிரச்சனை, இதில் தான் போய் உழ சொல்லுது, இதுதான் மனம் இதில் போகுது அப்படின்னு சொன்னால், எதில் எது உங்களுக்கு சோதனையாக இருக்குதோ அதை விட்டு உங்களை தூரப்படுத்தி கொள்ளுங்கள். Be far from it. அது கிட்ட போயிடாதீங்க, தூரமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, தூரப்படுத்து. சொல்லும் போதே நல்லா சொல்லணும், தூரப்படுத்து. கிட்ட இருக்க மாதிரி சொல்லக்கூடாது, தூரப்படுத்து. அப்ப தூரப்படுத்துறது எப்படி? போன வாரம் ஒன்று சொன்னேன், ஒரு காரியம் பண்ணணும். அது என்னன்னா, ஆவியானவருடைய நடத்துதலை பின்பற்றுங்கள். ரெண்டாவது என்னன்னா, எந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சோதனையை கொண்டு வருகிறதோ அந்த சூழ்நிலைகளை தவிர்ப்பது அவசியம். அவாய்டு. எல்லாம் சொல்லுங்க, அவாய்டு. அவாய்ட்னா எல்லாருக்கும் தெரியும், அந்த அளவுக்கு இங்கிலீஷ் எல்லாருக்கும் தெரியும். அவாய்டு. அவாய்ட்னா தவிர்க்கிறது அவசியம். ஆவியானவருடைய நடத்துதல் ஒரு பக்கம். ஆவியானவர் வந்து நமக்கு தெரியாத அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளை என்ன பண்றாரு, காப்பாத்துறாரு. போய் அதில் சிக்கிடாதபடிக்கு காப்பாத்துறாரு. ஆனால் சில காரியம் நமக்கு தெரியும், இங்கே போனால் இது ஒரு சோதனையா இருக்கும், இவனோட சேர்ந்தா இதை செய்ய சொல்லும், இந்த கும்பலில் கூடுனா இப்படி பண்ண சொல்லும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இதுக்கு ஒரு ஆவியானவர் தேவையில்லை, இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப தெரியும் போது இந்த சூழ்நிலை, இந்த சிச்சுவேஷன் எனக்கு ஒரு சோதனையாக அமையும், எனக்கு ஒரு கேடாக இருக்கும்னு தெரிஞ்சா அதை தவிர்ப்பது அவசியம். இருக்கீங்களா? ரொம்ப பிராக்டிக்கலாக அதை கொண்டு போறோம். தவிர்க்கணும். எல்லாம் சொல்லுங்க, தவிர்க்க வேண்டும். அப்ப இதை பற்றி வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் முதல்ல போயிடுவோம், ஆதியாகமத்துக்கு போயிடுவோம், ரெண்டாம் அதிகாரத்துக்கு. எல்லா கதையும் அங்கே தான் ஆரம்பிக்குது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15லேருந்து வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். கிளீனா சொல்றாரு பாருங்க ஆண்டவர், கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? பண்படுத்தி காத்துக்கொள்னு சொல்றாரு. அந்த ரெண்டு வார்த்தையிலே நிறைய காரியங்கள் அடங்கி இருக்கிறது. பண்படுத்துறதுனா நான் இப்படி கொடுக்குறேன், ஏதேன் தோட்டத்தை நான் பண்ணி கொடுத்துட்டேன் உனக்கு. இப்போ இந்த ஏதேன் தோட்டம்ன்றது ஒரு லிமிட்டெட் ஏரியா, உலகம் முழுக்க இல்லை ஏதேன் தோட்டம், உலகத்தில் ஒரு லிமிட்டெட் ஏரியா. நீ என்ன பண்ணு, இப்போ இதை பண்படுத்து, இதை நான் கொடுத்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லா ஆக்கு. பண்படுத்துனா அதுதான் அர்த்தம். உன்னை கொடுத்த அந்த ஆள் கையில் பண்படுத்துகிற ஆளாக இருந்தால் அதை இன்னும் கொஞ்சம் நல்லா ஆக்கி தருவார். அவர் கையில் போனதுனால அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா அவர் கட்டினதுனால அந்த பொண்ணு இன்னும் கொஞ்சம் நல்லா, என்ன ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க எல்லாம். அதுவும் பண்படுத்துறது தான். ஏன்னா அவர் அதை வச்சு என்ன பண்றாரு, அதை பண்படுத்தி இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்குறாரு. அது போனதுனால இன்னும் சந்தோஷமா இருக்குது, அது இன்னும் நல்லா செழிப்பா இருக்குது, இன்னும் நல்லா இருக்குது. அதுதான் பண்படுத்துறது. பண்படுத்துகிற டைப்பாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா மனுஷனுடைய வேலையே பண்படுத்துறது தான். அதே மாதிரி தான் பிள்ளைகளை கொடுத்தா அதை பண்படுத்த வேண்டும், அதை கொஞ்சம் நல்லா ஆக்கணும். அதுங்களுக்கு படிப்பை கொடுத்து, அதுக்கு அறிவை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து பண்படுத்த வேண்டும். பண்படுத்துறது வந்து மனுஷனுடைய வேலையாக இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் பண்ணணும். ஒரு வேலையை கொடுத்தா, ஒரு தொழிலை கொடுத்தா அதை பண்படுத்த வேணும். ஒரு சபையை கொடுத்தா 50 வருஷமா அதே மாதிரி இருக்கக்கூடாது. அதை என்ன பண்ணணும்? பண்படுத்தணும். அதை வச்சு ஏதாவது பண்ணணும். அதை வச்சு நல்லா கல்டிவேட் பண்ணி அதை பெட்டர் ஆக்கணும். ஒரு பிஸ்னஸை எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய அறிவை கூட நம்ம பண்படுத்துகிறோம், எல்லாத்தையும் பண்படுத்துகிறோம். அப்ப பண்படுத்துறது ஒரு வேலை, கல்டிவேட் பண்ணுறதுன்றது ஒரு வேலை, காக்கிறதுன்ற வேலையை தான் நிறைய பேர் புரிஞ்சுக்கல பாருங்க. பண்படுத்தி காத்துக்கொள்னு சொன்னாரு. காக்கிறதுக்கு என்ன இருக்குது? மனைவிட்டேருந்து காத்துக்கொள்ள. இவனும் மனைவியும் தான் இருக்கிறாங்க, வேற திருடனா இருக்காங்க ஏதேன் தோட்டத்தில், ஒன்றும் கிடையாது. காத்துக்கொள்னு ஏன் சொன்னாரு? காத்துக்கொள்னா ஒரு பிசாசு, ஒரு திருடன் ஒருத்தன் இருக்கிறான், ஆனால் ஏதேன் தோட்டத்தில் எல்லாம் வெளியே இருக்கிறான். அவன் மொள்ளமா இந்த தோட்டத்துக்குள்ள நுழைய பார்ப்பான். நீ காத்துக்கொள்னா லாக் பண்ணி வைன்னு அர்த்தம். எத்தனை பேர் வீட்டில் பூட்டிட்டு வந்திருக்கிறீங்க? பூட்டிட்டு தானே வந்திருக்கீங்க. இல்லை கத்தர் பார்த்துக்கார் பிரதர், திறந்து வச்சுட்டே போறேன்றீங்களா? பூட்டிட்டு தான் வந்திருக்கீங்க இல்லையா? ஏன்னா அதுக்கு தான் பூட்டு. அந்த பூட்டை பார்த்தானா அவன் போயிட்டே இருக்கிறான். இது வேணாம், இது கொஞ்சம் உடைக்கணும், இதெல்லாம் வேலை ஜாஸ்தி இருக்குது. காரை பூட்டுறோம், ஏன்னா திறந்துருக்கிற காரில் லொடுக்குன்னு திறந்து ஏற்றிட்டு போயிடுவான் அவன் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு. அப்போ காத்துக்கொள்ளனா என்ன அர்த்தம்? உள்ளே விட்டுறாத அவனை. உள்ளே விட்டினா அவனுக்கு அது சுலபமாயிடுது. உள்ளே விட்டுட்டினா அப்புறம் வந்து தவிர்க்க முடியாத ஆயிடுது. அதனால உள்ளே விட்டுறாத, காத்துக்கொள்னு வார்ன் பண்ணிட்டார் பாருங்க. முதல்ல அந்த தோட்டத்தை அவன்கிட்ட கொடுத்த உடனே அவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டார். இப்படி ஒரு பையன் இருக்கிறான், சுத்திட்டு இருக்கிறான் கெடுக்கிறதுக்குன்னு, அதனால காத்துக்கொள் அப்படின்ட்டாரு. இந்த எல்லா கனியும் புசித்துக்கொள், ஆனா இந்த ஒரு மரத்தின் கனியை பூசியாத அப்படின்னு கிளீனா கட்டளையிட்டு இருக்கிறார் பாருங்க. அப்போ மூணாம் அதிகாரத்துக்கு போங்க. தேவனாகிய கர்த்தர், முதலாம் வசனம், உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாக இருந்தது. சர்ப்பமானது ரொம்ப கன்னிங்காக இருந்ததுதான். வேதத்தில் அது கன்னிங்னு சொன்னால் உண்மையாகவே கன்னிங்னு அர்த்தம். அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்கள் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. பாருங்க, கர்த்தர் கிளீனா சொல்லியிருந்தாரு, இதை சாப்பிடாத, இதை சாப்பிட்டீன்னா நீ சாகவே சாவாயின்னு சொல்லிட்டாரு. இவன் வந்து என்ன சொல்றான், நீ சாகவே சாவதில்லை. அப்படியே ஆப்போசிட்டா சொல்றான் பாருங்க. ஒரு பெரிய பொய். சாப்பிடு ஒன்றும் ஆகாது.
இந்த அளவுக்கு வந்தது எப்படி பாருங்க. நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, இதுதான் உலகத்திலே பெரிய பொய். பாவம் செய்ய ஒன்றும் ஆகாது, யாருக்கும் தெரியாது, பயப்படாது. உலகத்தில் தான் பெரிய பொய். எவனாவது உங்களுக்கு சொன்னால் அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுங்க. ஏன்னா சாத்தான் தான் பேசுகிறான், இவன் வாய் அவ்வளோதான், இவன் உடம்பு. ஆனால் பேசுறது யாரு? சாத்தான். செய்யப்பா பரவாயில்ல, யார் பார்க்க போறா, யாருக்கு தெரிய போகுது, ஒன்றும் ஆகாது, கிடையாது. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும். இந்த கனியை புசிக்கிற நாள்ல நீ சாகவே சாவாய்ன்னு சொல்லிட்டாரு. நீங்க வேண்டான்னு சொன்னதை பாவத்தை செய்ய ஆரம்பிச்சா கண்டிப்பா அதுல சாவு இருக்கிறது. சாவுனா விழுந்து சாவுறது மட்டும் சாவு இல்லை. குடும்பத்தை இழக்கலாம், பணத்தை இழக்கலாம், சந்தோஷத்தை இழக்கலாம், சுகத்தை இழக்கலாம், நிறைய சாவுகள் இருக்குது. விழுந்து செத்துட்டா கூட பரவாயில்ல, அதோட முடிஞ்சிடும் கதை. இந்த சாவெல்லாம் யார் அனுபவிக்கிறது? எல்லா கேடுகளும் தான் சாவு. அதுதான் வேத வசனம் சாவுன்னு சொல்லுது. அப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய பொய் என்ன? செய்ய ஒன்றாகாது, செஞ்சா ஒன்னா மாட்ட மாட்டேன், யாருக்கும் தெரியாது, நான் சொல்ல மாட்டேன், பயப்படாது, நீ செய், யாருக்கும் சொல்ல, யாருக்கும் தெரியாது. இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய பொய். அதனால தான் செய்கிறாங்க ஜனங்க. ஏன்னா கொஞ்சம் யோசித்து பார்த்தாங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு யாரோ ஒருத்தன் பொய் சொல்கிறான். என்ன சொன்னான்னா, இது பரவாயில்ல செய், ஒன்றா குடி பரவாயில்ல ஒன்றும் ஆகாது, இந்த தவறான உறவுகள்லாம் வச்சு பரவாயில்ல ஒன்றும் ஆகாது, ஒன்றும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, ஒன்றும் தெரியாது, நீ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சைலண்ட்டாக இருந்துடலாம், அமுக்கி மூடிடலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி தரான் பாருங்க. ஆனால் சிலர் இப்படி கூட சொல்கிறாங்க, எனக்கு கூட தெரியும் பிரதர், சிலர்லாம் அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க, ஒன்றும் அவ்வளோ பிரதர், நல்லா தெரியுமா உங்களுக்கு? அவங்க என்ன நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா அது சொல்கிற மாதிரி விஷயமா இருக்காது. ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறது தான் உலகத்திலே இருக்கிற மகா பெரிய பொய். அதனால தான் ஜனங்க பாவம் செய்கிறாங்க பாருங்க. அவ்வளோ பெரிய பொய் அவன் பிசாசு பண்ணுறான் பாருங்க, அன்னைக்கு சொல்கிறான். ஆனால் இந்த நிலைக்கு கொண்டு வந்தது என்ன? அவர்கள் அவனோட கான்டாக்டை தவிர்க்காமல் விட்டு விட்டார்கள். இப்போ என்னத்தை பற்றி பேசியிருக்கோம்? அவாய்டு. அவனை உள்ள விட்டாலே அது சோதனைக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுது. இவன் சோதிக்கிறவன், இவன் வேலையே என்ன? டெம்ப்ட் பண்றவன், இவன் சோதிக்கிறவன். அதனால தான் சொல்றாரு காத்துக்கொள்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் உள்ள வராம பாத்துக்க, இவனுக்கு இடம் கொடுக்காத, இவனோட பேசுற வேலை வச்சுக்காத, இவன் சொல்ற காரியங்களை கேட்கிற வேலை வச்சுக்காத. ஏன்னா அவன் வஞ்சிக்கிறவன், ஏமாத்துறவன், ஏமாத்திடுவான், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அவனுக்கு இடம் கொடுத்து விட்டு அந்த சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இவர்கள் இடம் கொடுத்துட்டாங்க. அவன் வந்து உள்ள நின்று பேசுறதுக்கு இடம் கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் பாருங்க அப்படிதான் இருக்கிறாங்க. பாவ சோதனைகளுக்கு நாம தான் இடம் கொடுத்துட்றோம் பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வச்சுக்கிறோம். அங்கே போய் நின்னுடுறோம், அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அங்கே போய் உறவாடிக்கிட்டு இருக்கிறோம், அங்கே போய் அந்த சூழ்நிலையை உண்டாக்கிட்டோம். அந்த சூழ்நிலையை பரவாயில்ல ஒன்றும் இல்லை, சும்மா பேசதானே செய்கிறோம். அவன் பிசாசு பாருங்க பொல்லாதவன். அவன் சொல்லியிருப்பான், ஒன்றும் நான் செய்ய சொல்ல, சும்மா பேசுவோம் கொஞ்சம், let's talk, சும்மா பேசலாம் கொஞ்சம். இப்போ என்ன ஏதாவது தப்பு செய்ய சொன்னா ஒன்றும் கிடையாது, சும்மா கொஞ்ச நேரம் பேசலாமே. அப்போ என்ன சொல்கிறாங்க சிலர், பேசுறதுல என்ன தப்பு? ஹலோ, அதில் தான் தப்பு.
சும்மா பேசுறதுல என்னய்யா தப்பு? இருக்கீங்களா? சும்மா SMS அனுப்பிச்சுக்குவோம் பிரதர், நாங்கள் பேசிக்குவோம். சும்மா அது SMS தானே பிரதர், அவங்க SMS அனுப்பு, நான் இப்போ SMS அனுப்ப, SMS அனுப்பிச்சுக்குவோம் சும்மா நாங்கள் அப்படி. வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றும் நடக்கலை. அங்கே தான் நடக்கிறதுக்கு வேற அங்கே தான் இருக்குது. ஏன்னா இப்போ என்ன சூழ்நிலை இப்போ பாருங்க, இப்போ வந்து போய் தோட்டத்தில் போய் கேட்டை திறந்து உள்ள நுழைஞ்சு மரத்தடியில் நின்று பேச வேண்டியதில்லை. இப்போ வந்து எலக்ட்ரானிக்கலி அப்படியே கனெக்ட் ஆயிடலாம். ஆன்லைன்லேயே சேட்டிங்கு, ஆன்லைன்லேயே எல்லாம் முடிஞ்சிடும் கதை. எந்த ஒரு நாட்டில் இருந்து எந்த நாட்டில் இருக்கிற ஆள்கிட்டயே பேசிகிட்டு இருக்கலாம், வேண்டாத காரியங்களை பேசிகிட்டு இருக்கலாம். சூழ்நிலையை நம்முடைய நாலு சுவருக்கு உள்ளாக ஏற்படுத்தி கொள்ளலாம். பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்துறதுன்றது இப்போ வீட்டை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகர வேண்டியதே இல்லை. இருந்துக்கிட்டே அங்கே இருந்துக்கிட்டே பண்ணலாம், யாருக்கும் தெரியாமல் உள்ளே உட்காந்துக்கிட்டே பண்ணலாம். இப்போ ஒன்றுமே வேற எதுவுமே தேவையே கிடையாது. இப்போ ரொம்ப ஈஸி ஆக்கிட்டாங்க. இப்போ அதான் சொல்லியிருக்குல்ல, இன்வென்டர்ஸ் ஆஃப் சின் இருக்குது. ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் மனுஷன் பாவ சுவாபம் உள்ளவனா இருக்கிறான்றதை சொல்லும்போது என்ன சொல்லிருக்கு, அவன் வந்து இன்வென்டர் ஆஃப் சின். அவன் வெறும் பாவி மட்டும் கிடையாது, பாவத்தின் கண்டுபிடிப்பாளர். இவன் எப்படி புது புது விதமாக பாவம் செய்யறதுன்றத பேட்டன்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, காப்பி ரைட்லாம் வாங்கி வச்சிருக்கான், புது புது விதமெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. அந்த மாதிரி ஆட்கள், அந்த மாதிரி ஒரு நேச்சர் இருக்கு பாருங்க ஜனங்களுக்குள்ள. ஏன்னா பாவம் அதை உண்டாக்குது. அப்போ நம்ம அந்த சூழ்நிலையில நம்ம வச்சுக்கிறோம். SMS அனுப்புறது, சேட்டிங் பண்றது, இது பண்றது, அது பண்றது. வெறும் சேட்டிங் தானே. சேட்டிங்ல என்ன இருக்குது? சேட்டிங்ல தான் விஷயமே இருக்குது. கண்டிப்பா சேட்டிங் பண்ண ஆரம்பிச்சா, வேண்டாத வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சா, வேண்டாத காரியங்களை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை எல்லாம் கவனிக்கிறீங்களா? எல்லாம் ரொம்ப குயட்டாயிட்டா மாதிரி இருக்குது. இவ்வளோ தெளிவாக தெளிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு. நானும் அதே உலகத்தில் தானே இருக்கிறேன், பார்க்கறது தான் சொல்கிறேன். இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இவன் எங்கேயோ இருப்பான், எங்கேயோ உட்காந்துக்கிட்டு எங்கேயோ 10,000 மைல் இருக்கிற ஆள்கிட்ட யாருன்னு கூட தெரியாது, என்னத்தையாவது பேசிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் தங்களுடைய சொந்த பேரை கூட சொல்கிறதில்ல, ஊரை சொல்கிறதில்ல, யார் என்னன்னு சொல்கிறதில்ல, என்னத்தையாவது கழுத குதிரைகிட்ட கூட பேசிகிட்டு இருப்பாங்க கூட இருக்குது. என்னன்னு கூட தெரியாது, என்னன்னு யாருன்னு தெரியாமல் இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது இதை. அப்புறம் ஏதாவது தப்பு நடக்குது. தப்பு நடக்கும்போது முதல்ல நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல பிரதர், வெறும் SMS தான் போயிட்டு இருந்துச்சு, வெறும் சேட்டிங்கில் தான் இருந்தது, அங்கே தான் தப்பு. அதை தான் தவிர்க்க சொல்லு. தவிர்க்கிறதுனா ஏதோ ஒன்று செய்யறதை தவிர்க்கிறது இல்லை, இந்த சூழ்நிலையை தவிர்க்கணும். அப்படிப்பட்ட செய்யறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய பாசிபிலிட்டிஸை, செய்யறதுக்கு சாத்தியத்தை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையே என்ன பண்ணணும், தவிர்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதைத்தான் செய்யாம விட்டாங்க பாருங்க. ஏதேன் தோட்டத்தில் அவனை உள்ள அனுமதிச்சாச்சு, அதை அனுபவிச்சிருக்கக்கூடாது, அதை தவிர்த்திருக்கணும்.
அதனால தான் காத்துக்கொள்னு சொன்னார். அதை விட்டுருக்க கூடாது. வெளியே போ, யார் நீ, வேற யாருக்கும் அனுமதி கிடையாது, எங்க தோட்டம் அது, உள்ளே வரக்கூடாது, உன்னை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம், ஏற்கனவே கடவுள் சொல்லி வச்சிருக்காரு காத்துக்கொள்னு சொல்லி, அதனால உனக்கு அனுமதி கிடையாது, நோ பர்மிஷன், கெட் அவுட்னு சொல்லி இழுத்து மூடி இருக்கலாம். அவங்க மூடின பிறகு அதை தாண்டி வர்ற பிசாசு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து கடவுள் பாருங்க, உங்களுக்கு கூட அப்படி ஒரு கேட்டு கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்கு கூட அப்படி ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி கொடுத்துருக்கிறாரு. அது என்ன உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த கேட் என்னன்னா, ஒரு பெரிய, நீங்க வேண்டாம்னு சொன்னா உள்ள வர முடியாது யாரும். அது என்னன்னா உங்களுடைய வில் இருக்கீங்களா, உங்களை சுத்தி ஒரு பெரிய காம்பவுண்ட் வால், ஒரு கோட்டை சுவர் மாதிரி, ஒரு கேட்டு மாதிரி, பூட்டு மாதிரி கடவுள் கொடுத்துருக்கிறார். அது என்னன்னா என்னுடைய வில். வில்ன்றதை சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் ஒன்றை தீர்மானித்து இது உள்ள வரக்கூடாதுன்னு தீர்மானிச்சுட்டா, கேட்டை பூட்டிட்டா, அந்த கேட்டையும் அந்த செவுத்தையும் தாண்டி வரக்கூடிய சக்தி எதுவும் கிடையாது. அந்த வில்லுங்கிறது அப்பேற்பட்ட இது. ஹலோ, நான் ஒரு காரியத்தை தீர்மானிக்கலாம், சித்தம் கொள்ளலாம், டிசைட் பண்ணலாம். டிசைட் பண்ணி இது இப்படின்னு சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான், பெரிய கோட்டை செவரு எழுப்பி பூட்டின மாதிரி ஆயிடுது. அங்க காவலாளியை போட்ட மாதிரி இருக்குது. எவ்வளவு பெரிய சக்தியா இருந்தாலும் உள்ள நுழைய முடியாது. கர்த்தர் எதுக்கு உங்களுக்கு வில்ல கொடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? வில்ல எதுக்கு கொடுத்திருக்காருன்னா இப்படி பயன்படுத்துவதற்காக, ஒரு கோட்டை சுவர் மாதிரி பயன்படுத்துவதற்காக தான் கொடுத்திருக்கிறார். அப்ப அதை பயன்படுத்துங்க. இல்லை நான் இதை அனுமதிக்க மாட்டேன், இதுக்கு இடம் கிடையாது, இதை நான் விட மாட்டேன், இதை தவிர்ப்பேன், இதுக்கு நான் அனுமதி கொடுக்கவே மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துங்கள் உங்களுடைய வாழ்க்கையில. அந்த வில்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க. ரட்சிக்கப்பட்டவர்கள் பாருங்க, அந்த வில் உங்களுக்கு இப்ப ஃப்ரீயா இருக்குது, ஃபங்க்ஷன் பண்ணும், அது வேலை செய்யும், அதை நீங்க உபயோகப்படுத்தலாம், அதுக்கு வேலை கொடுங்க. அது ஒரு பெரிய கோட்டை சுவர் மாதிரி எழும்பிடும், தடை செய்யும். நீங்க எதை தடை செய்கிறீங்களோ அதை தடை செய்யும். அது நீங்க எதுக்கு அனுமதி மறுக்கிறீங்களோ அது அனுமதி மறுக்கும். கர்த்தர் உங்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார் பாருங்க, உங்களை காப்பதற்கு. கண்டதை நம்ம உள்ள அனுமதிக்க வேண்டியது கிடையாது. நம்முடைய இமோஷன்ஸ்ல, நம்முடைய எண்ணங்கள்ல, நம்முடைய காரியங்களில் தூண்டுறதுக்கு, ஆசை இச்சைகளை தூண்டுறது கண்டதை நாம் அனுமதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அதான் பண்ணாமல் விட்டாங்க பாருங்க. அந்த கோட்டை செவரை இழுத்து பூட்டாம விட்டாங்க. ஒரு தீர்மானம். ஆதாம் என்ன சொல்லுங்க பாரு, என்ன அங்கே பேசிட்டு இருக்க, இவனை தான் உள்ளே விடணும்னு சொல்லி கெட் அவுட், இங்கே என்ன வந்து பேசிட்டு இருக்க, வெளியே போ, இனிமே அவனை உள்ளே விடக்கூடாது அப்படின்னு அன்னைக்கே ஒரு ரூல் போட்டு அன்னைக்கே வெளியேற்றி போயிட்டு வான்னு சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி சம்பவம் நடந்தே இருக்காது. அப்ப தவிர்க்க வேண்டும், எல்லாம் சொல்லுங்க, தவிர்க்க வேண்டும். ஒபதியா 3வது வசனம். எந்த அதிகாரியான்னு கேட்காதீங்க, ஏன்னா அதிகாரம் கிடையாது. கன்மலை வெடிப்புகளாகிய உன் உயர்ந்த ஸ்தானத்திலே குடியிருந்து என்னை தரையிலே விழத்தள்ளுகிறவன் யார் என்று உன் இருதயத்தில் சொல்லுகிறவனே, உன் இருதயத்தின், இந்த கடைசி பகுதியை கவனிங்க, உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசம் போக்கும். உன் இருதயத்தின் அகந்தை உன்னை, the pride of thine heart has deceived you.
உன் இருதயத்தின் அகந்தை மோசப்படுது. இன்னைக்கு ஏன் ஜனங்க வந்து போய் பாவத்தில் விழுறாங்க? ஏன் பிசாசு வந்து பாவத்தை கொண்டு வந்து சோதிச்சு இவங்க மேலே வந்து ஆளும்படியாக இடம் கொடுத்துட்றாங்கன்னு சொன்னால், இருதயத்தில் ஒரு அகந்தை இருக்குது. என்ன அகந்தைன்னா, ஒன்றும் ஆகாது, என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியும், பரவாயில்ல, நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் விழுந்துட மாட்டேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க இதெல்லாம்? நான் ரொம்ப ஸ்ட்ராங் பிரதர், ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, நான் ரொம்ப ஸ்ட்ராங், நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் பார்க்கலாம், தொடமாட்டேன். ஏன்னா அப்படி ஸ்ட்ராங், நான் பார்ப்பேன் ஆனால் தொடமாட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ராங் பிரதர், SMS அனுப்புவேன் ஆனால் தொடமாட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ராங் பிரதர், சேட்டிங் பண்ணுவேன் ஆனால் வேலை அதுக்கு மேலே போக மாட்டேன். இருக்கீங்களா? அதைத்தான் இருதயத்தின் அகந்தன்னு சொல்லிருக்குது. இருதயத்தில் ஒரு பெருமை பாருங்க, நான் ரொம்ப ஸ்ட்ராங், நான் பண்ண மாட்டேன், நான் பார்ப்பேன் பிரதர், தொட மாட்டேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங். அங்கதான் தப்பு. பார்க்கறதே வந்து வீக்னஸ்ன்னு காண்பிக்குது, சேட்டிங் பண்றதே காமிக்குது என்னது வீக்னஸ் இருக்குது அப்படின்றது. SMS அனுப்புறதே காமிக்குது, என்ன காமிக்குது? வீக்னஸ். வீக்னஸ் இல்லைன்னா ஏன் அனுப்பிச்சிங்க நீங்க? வீக்னஸ் இல்லைன்னா ஏன் உட்காந்து சேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வீக்னஸ் இல்லைன்னா ஏன் இதுல இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வீக்னஸ் இருக்கிறதுனால தான். வீக் பண்ணிக்கிட்டு எனக்கு வீக்னஸ் இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும், நான் ஒன்றும் பண்ணிட மாட்டேங்க, நீ பயப்படாத. ஒருத்தர் மனைவிக்கே சொல்ல, நீ ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகலை, நான் அப்படிலாம் போக மாட்டேன். ஆக்கும் போகிறதுக்கெல்லாம் ரெடி ஆயாச்சு, அப்படிப்பட்ட சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டாச்சு, அப்படிப்பட்ட சூழ்நிலையை அனுமதிச்சாச்சு, அதை வந்து வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்தாச்சு கம்ப்யூட்டர் மூலமாக. இப்போ அடுத்தது வந்து நடக்கக்கூடாத காரியங்கள்லாம் நடக்கும். அதை பார்க்குறோம், அதை என்டர்டெயின் பண்ணுறோம், அதை தொடருகிறோம் என்கிறதே எதுக்கு அடையாளமாக இருக்குது? நமக்குள்ள ஒரு வீக்னஸ் இருக்குதுங்கிறதுக்கு அடையாளமாக இருக்குது. வீக்னஸ் இல்லைன்னா அதை வச்சுக்கவே மாட்டோமே. வீக்னஸ் இல்லைன்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம்? கிடையாது, இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்ற உங்கள் உள்ளத்தில் தீர்மானித்து அதை ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதில் இன்வால்வ் ஆகிறதன் மூலமாக, அதில் ஈடுபடுகிறதன் மூலமாக ஏற்கனவே கீழே போக ஆரம்பிச்சிட்டீங்க. ஏற்கனவே பாவம் செய்கிற அந்த பாதையை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இருக்கீங்களா? பாவத்துக்குள்ள நுழையிறதுக்கு பாதையை தெரிந்து கொண்டாச்சு. பிசாசு எப்படின்னா உடனே இப்போ உடனே பண்ணுன்னு சொல்ல மாட்டான். ஒன்றும் இல்லை, சும்மா பேசுவோம், ஒன்றும் பண்ண சொல்ல, பேசுவோம், டெய்லி கொஞ்சம் பேசுவோம். கொஞ்சம் பேசினா ஒன்றும் ஆகாது. பேசுறதுல ஏதாவது ஆகிடுமா? ஒன்றுமே ஆகாது. இப்படி தான் ஆரம்பிப்பான் பாருங்க பிசாசு. இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் சர்ச்சில் உட்காந்துருக்கீங்க, அவனுக்கு தெரியும் இப்போ உங்களை பாவம் செய்ய வைக்க முடியாது. நேப்பால் பரிசுத்தமான பிரசங்கம் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ போய் பாவ சோதனை கொடுத்தா அவன் செய்ய மாட்டான்னு தெரியும்.
அதனால் அவன் ஒன்றும் இப்போ ஒன்றும் அர்ஜென்ட் படுறது இல்லை. அவன் என்ன சொல்கிறான், மொல்லமாக அப்புறம் வீட்டுக்கு போன பிறகு லேசாக பேசுவோம், ஒன்றும் ஆகாது. பேசுறதுனால அவர் சொல்கிறாரு, அவர் பிரசங்க யார் அவர் சொல்லுவார். ஆனால் இதிலெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதிலெல்லாம் ஒரு பெரிய தப்பு கிடையாது, நம்ம பண்ணலாம், இது வரைக்கும் பண்ணலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஆனால் பாருங்க, அதில் ஈடுபடுறதே என்னத்தை காண்பிக்குது? ஒரு பெரிய வீக்னஸை காமிக்குது. அந்த வீக்னஸ் அட்மிட் பண்ணுறது கிடையாது, அதை வந்து ஒத்துக்கொள்றது கிடையாது. நான் வீக்கு, எனக்கு இது ஒரு சோதனையாக இருக்குது, அதனால தான் நான் இதை பண்ண மாட்டேன், அதனால தான் இது பக்கத்துலேயே வரமாட்டேன், அதனால தான் நான் இதை ஈடுபட மாட்டேன், ஏன்னா இதுக்கு எனக்கு ஒரு சோதனையாக இருக்குது, அதில் நான் பக்கத்தில் வரமாட்டேன், இதை தவிர்ப்பேன் என்கிறது தான் உண்மை. அகந்தை இல்லாதவன் என்ன சொல்கிறான்? வேணாம் அது டேஞ்சரு, எனக்கு வந்து நான் மனுஷனாக இருக்கிறதுனால எனக்கு அதில் கொஞ்சம் ஈடுபாடு வருது, அதனால வேணாம் தவிர்த்துருவோம் அதை. ஏன்னா ஈடுபாடு வர்றது என்னத்தை காமிக்குது? எனக்குள்ள ஏதோ வீக்னஸ் இருக்குதுன்னு காண்பிக்குது. அதனால இதை முற்றிலும் தவிர்த்துறதான் பெட்டர். அதுதான் தாழ்மை. அகந்தை என்ன? எனக்கு ஒன்றும் வீக்னஸ் கிடையாது, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, பரவாயில்ல, நான் பார்ப்பேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், பேசுவேன், நான் தொட மாட்டேன், இந்த பேச்செல்லாம் பேசுறது, அதுதான் பெருமை. அந்த பெருமை தான் மோசம் போக்குகிறது. கவனிக்கிறீங்களா? மோசம் போயிடாதீங்க. நிறைய பேர் மோசம் போயிடுறாங்க அந்த பெருமையினால, இருதயத்தின் பெருமையினால். அவங்க ஒத்துக்க முடியல, நான் வீக் அப்படிங்கிறத ஒத்துக்க முடியாம மோசம் போய் விடுகிறார்கள். பெருமை அதை ஒத்துக்கொள்ள விட மாட்டேங்குது. நான் சொல்லுகிற அருமையானவர்களே, கிறிஸ்தவ விசுவாசிகளுக்குள்ள பெருமை இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே நமக்கு தெரியும், நம்ம மனிதர்கள் தான். நம்ம என்ன மனிதர்கள், நமக்கு மாம்ச சரீரம்னு ஒன்று இருக்குது, பாவ சரீரமாக இருக்குது. பாவத்தில் விழுந்து போன பிறகு இந்த சரீரத்தில் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. இது ஆசை இச்சைகளை தூண்டி விட முடியும். அப்பேற்பட்ட காரியங்களை தவிர்க்கணும், தூண்டி விடக்கூடாது. ஏன்னா தூண்டி விட்டால் அதை அதில் கொண்டு போய் விட்டுரும். நான் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக்கும், நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு. அது இருதயத்தின் அகந்தையாகி விடுகிறது.